ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19 வயசு நிரம்பிய அனிகா சுரேந்திரனுடைய கவர்ச்சி. ஸோ ஜாக்கெட் எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வகையில் தான் ஜாக்கெட்டே இல்லாமல் வெறும் கூந்தலில் தன்னுடைய முன்னழகை மறைச்சி அந்த புதருக்குள்ளே தன்னுடைய அழகை வந்து ஒளிச்சு வச்சிருக்காரு அனிகா சுரேந்திரன். ஸோ இவருடைய இந்த ஃபோட்டோஸ் தான் வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்குது. சமீப காலமாக இவருடைய தன்னுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே வந்து கவர்ச்சியை வந்து தூக்கலாக காட்டிகிட்டு இருக்காரு. அது நீங்கள் வீடியோவில் பார்த்ததே தெரியும். ஸோ தன்னுடைய அந்த இளமையை வந்து கரெக்டாக பயன்படுத்தி தன்னுடைய அந்த பட வாய்ப்புகளை வந்து கேப்சர் பண்ணிகிட்ருக்காரு. 2004ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்கார் அனிகா. ஸோ கிட்டத்தட்ட 20 வயசு தான் ஆகுது. ஆனால் இந்த வயசுலேயே முன்னணி நடிகைகள் காட்ட தயங்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து தாராளமான கிளாமரில் அந்த மாதிரியான ரோலில் வந்து நடிச்சிட்ருக்கிறாரு இவர். ஸோ 2010ஆம் ஆண்டு வெளியான அந்த சின்ன குழந்தை நட்சத்திரமாக தான் இவருடைய அந்த டெபியூ மூவியே வருது. அதுக்கப்புறம் விஸ்வாசம், குயின் போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பார். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூஸாக இப்படியே போனால் நம்மளை வந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாகவே பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு வெளிப்படையான ஒரு பயம் வந்து சொன்னார். 2007ஆம் ஆண்டு வெளியான சோடா மும்பை திரைப்படத்தில் வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பார். ஸோ இந்த நிலையில் 2023 அந்த ஆண்டு வெளியான ஓ my darling அப்படின்ற படத்தில் தான் ஜெனி அப்படின்ற ஒரு கேரக்டரில் ஹீரோயினாக அறிமுகமாகிறாரு அனிகா. ஸோ அறிமுகமானாலும் நிறைய பேர் வந்து இவரை வந்து பேபியாக தான் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து கண்டிப்பாக உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த படத்தில் வந்து லிப்லாக் காட்சிகள் அந்த ஜட்டி பிராவோடையே வந்து வந்திருப்பார். ஓப்பனாக சொல்லப்போனால் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான கவர்ச்சியில் வந்து மிரட்டி இருப்பாருன்னு தான் சொல்லலாம். ஸோ அதுக்கான காரணம் நான் இன்னும் வந்து பேபி கிடையாது, நான் வந்து அடல்ட் ஆகிட்டேன், அதுக்கான சாட்சி தான் இது அப்படின்னு சொல்லி அந்த எல்லா தாறுமாறான விஷயங்களை வந்து காட்டியிருக்கிறார் அம்மணி. ஸோ தொடர்ந்து திரைப்படங்களை ஹீரோயினாகவும் இரண்டாவது ஹீரோனாகவும் வந்து அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிட்ருக்கிறாரு. தனுஷ் எழுதி இயக்கிய அந்த தயாரிக்கக்கூடிய நிலவுக்கு என் மேல் என்ன கோபம் படத்தில் வந்து நடிச்சிட்ருக்கிறாரு. ஸோ இந்த திரைப்படம் அந்த பிப்ரவரி 7ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த நிலையில் அந்த பிம்பத்தை உடைக்க, அதாவது பேபி அனிகா அப்படின்ற அந்த பேரை உடைக்கிறதுக்காகவே, அதாவது சின்ன நயன்தாரா அப்படின்ற மாதிரியான நிறைய பிம்பம், பேபி நயன்தாரான்னு சொல்லி நிறைய பேர் இருக்குது. அதெல்லாம் உடைக்கிறதுக்காக தன்னுடைய ஹீரோயின் கனவை வந்து நிறைவேற்றுறதுக்காகவும் தொடர்ந்து கவர்ச்சிகளை வந்து காட்டிகிட்டு இருக்கிறார். அதன் விளைவாக தான் தன்னுடைய தொப்புள் அழகையும் வந்து காட்டியிருக்காரு பாருங்கள். ஸோ இந்த நிலையில் ஒரு ஜாக்கெட் அணியாமல் புடவை மட்டும் அணிஞ்சிக்கிட்டு புதாருக்குள்ளே குத்த வச்சிருக்கிற மாதிரியான அந்த ஃபோட்டோஸ், அந்த முடியை வச்சு தன்னுடைய முன்னழகை வந்து மறைக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் வைரல் கண்டென்ட்டாக மாறி இருக்குது. ஸோ அதுதான் வந்து நம்ம சம் 70mm subscribers ஃபேன்ஸுக்காக இந்த ஃபோட்டோவை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். அனிகாவுடைய கவர்ச்சியை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது உங்கள் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram பேஜுக்கு மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு 70mm சேனலுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஜாயின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதன் மூலமாக வந்து ஃபினான்ஷியலாக நீங்கள் பே பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நான் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம். Thank you.